theni தெற்கு மாவட்டம் கம்பம் வடக்கு தெற்கு நகர திமுக சார்பில் எல்லோருக்கும் எல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin பிறந்தநாள் மற்றும் 2024 நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் கம்பம் பார்க் திடலில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு கம்பம் வடக்கு நகர செயலாளர் வீரபாண்டியன் தலைமை வகித்தார். நகர்மன்ற துணைத் தலைவர் சுனோதா செல்வகுமார், சிங் செல்லப்பாண்டி, சூர்யா செல்வகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தெற்கு நகர செயலாளர் பால்பாண்டிராஜா வரவேற்று பேசினார். தலைமை கழக பேச்சாளர் மதிமாறன், theni தெற்கு மாவட்ட செயலாளர் கம்பம் ராமகிருஷ்ணன் எம்எல்ஏ, மாநில தீர்மானக்குழு இணை செயலர் ஜெயக்குமார், மாநில கொள்கை பரப்பு இணை செயலர் ரா பாண்டியன் உரையாற்றினர். தலைமை கழக பேச்சாளர் மதிமாறன் பேசுகையில், தலைவர் ஸ்டாலின் கொண்டு வந்த 1000 ரூபாய் திட்டம் கர்நாடகத்தில் அறிவித்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துள்ளது. டெல்லி முதல்வர் நாங்கள் 1000 ரூபாய் கொடுப்போம் என இப்போது அறிவித்துள்ளார். உலகே வியந்து பார்க்கும் இத்திட்டத்தை இன்னும் சிறிது நாளில் அமெரிக்காவே கூட அறிவிக்கலாம். ஆகவே வரும் நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியும் வெல்வதோடு மத்தியில் தற்போது நடக்கும் ஆட்சியை அகற்றி ஆட்சி மாற்றம் கொண்டு வருவார். எனவே அனைவரும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தங்கள் வாக்குகளை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தாருங்கள் என்றார். நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் குருகுமரன், மாவட்ட துணை செயலாளர்கள் செந்தில்குமார், ஈஸ்வரி பிச்சை, பொதுக்குழு உறுப்பினர்கள் முல்லை சேகர், ஹக்கீம், மாநில சீரமைப்பினர் நலவாரிய உறுப்பினர் சூர்யா தங்கராஜா, கம்பம் ஒன்றிய செயலர் தங்கபாண்டி மற்றும் ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், சார்பணி அமைப்பாளர்கள், நகர்மன்ற உறுப்பினர்கள், வார்டு செயலாளர்கள், பிரதிநிதிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் இறுதியில் நகர துணைச் செயலாளர் கராத்தே ராமகிருஷ்ணன் நன்றி கூறினார்.
என்ன ஆயிருக்குது? இந்த 1000 ரூபாய் திட்டம் இன்னைக்கு கர்நாடகத்தில் அறிவிச்சு அங்க காங்கிரஸ் கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்துருச்சு, அந்த பக்கம் பிஜேபி வந்துருச்சு. இன்னைக்கு 1000 ரூபாய் திட்டத்தை டெல்லி முதலமைச்சர் அவர் அறிவிச்சிருக்கிறாரு, நாங்கள் வந்து 1000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி. அப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல அமெரிக்கா கவர்மெண்ட் கூட அறிவிக்க போகுது, தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட மாடல் அரசு தளபதி கொடுத்த அந்த 1000 ரூபாய் திட்டத்தை இந்தியாவில் அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு ஊரில் 1000 ரூபாய் கொடுத்து மக்கள் சிறப்பாக இருக்கிறார்கள். அதுபோல் ஒரு திட்டத்தை அமெரிக்காவில் இருக்கிற அமெரிக்க பெண்களுக்கு நாங்கள் $1000 கொடுக்க போறோம்னு அடுத்த வருஷம் அமெரிக்காக்காரன் ஒருத்தன் தான் அறிவிக்கல, அவனும் அறிவிப்பான். உலகமே வியந்து பார்க்குற திட்டமாக இருக்குது.
தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.